Hi Solomon G,
Hi G, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸ்ரீலங்கா வந்து உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
உங்களே ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஜி, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு இருந்தேன்.
கேளுங்க ஜி.
இந்த காலகட்டத்துல உங்க இருதயத்துல அதிகமா என்ன நீங்க மெடிடேட் பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த விடயத்தை நீங்க மத்தவங்களோட ஷேர் பண்ணணும்னு விரும்புறீங்க?
அதிகமாக இந்த நாட்கள்ல நான் தியானிக்கிற விஷயம், என் உள்ளத்துல அதிகமா ஓடுகிற ஒரு விஷயம் தேவனுடைய ஒப்பற்ற அன்பை குறித்து தான். அநேக காரியங்களை நம்ம அவரை குறித்து அறிந்திருக்கிறோம். அவருடைய வல்லமை தெரியுது, அவருடைய பராக்கிரமம் தெரியுது. ஆனால் அவருடைய அன்பின் ஆழம் நீளத்தை குறித்து நம்ம எந்த அளவு அறிந்து கொள்ளுகிற முற்படுகிறோம், எந்த அளவு நமக்கு தெரியுதுங்கிறது ஒரு கேள்வி எனக்குள்ள. ஆகவே அதிகமாக நான் இந்த நாட்களில் தியானிக்கிறது அவருடைய வேதம் சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஆஹ் அந்த அவருடைய அன்பை குறித்து தான் அதிகமாக நான் தியானிக்கிறேன். என்னோடு கலந்து பேசுகிறவர்களோடு அந்த அன்பை குறித்து தான் அதிகமாக பேசுகிறேன். ஏன்னா அந்த அன்பு எல்லாத்தையும் மேற்கொள்ளும்.
நீங்க என்கிட்ட பேசும்போது ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணீங்க. அதுல ஒண்ணு வந்து நான் யாரெல்லாம் பாக்குறேனோ அன்பையும் மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸை பற்றி, லவ்வை பத்தி பேசணும்.
ஆமாம்.
அது ஒரு மேட்டர், ஒரு விஷயம் என்கிட்ட பேசுனீங்கல்ல.
ஓ, அதாவது இன்னைக்கு கிவிங்ல வந்து சபைகள் நல்லா வளர்ந்து கொண்டு போகிறது. நல்ல அதுல ஒரு பெரிய மாற்றத்தை சபைகளுக்குள்ளே பார்க்கிறோம், விசுவாசிகள் வாழ்க்கையில பார்க்கிறோம், ஊழியர்கள் வாழ்க்கையில பார்க்கிறோம். இயேசு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல சொல்றாரு, நீ வந்து காணிக்கை செலுத்த வரும் பொழுது, அது ஒரு பிரமாணமாக தான் நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். ஆனா அதுல அவர் சொல்றாரு, நீ அதை கொடுக்கறதுக்கு முன்பதாக உன் பேரில், அதாவது உன் சகோதரனுக்கு குறை இருந்தா, அவனுக்கு என் மேல மனஸ்தாபம் இருந்தா, அவனுக்கு என்ன குறிச்சு கசப்பு இருந்துச்சுன்னா, முதலாவது போய் அவனோட ஒப்புரவாகிட்டு வா.
ம் அது வந்து எனக்கே என் சகோதரனோட மனத்தாங்கல் இருக்கு அப்படின்னா ஓகே, நான் அவனை மன்னிச்சிட்டேன், அப்புறம் போயிட்டு நான் கொடுக்கணும் அப்படின்னு இல்ல, என்னை குறிச்சு அவனுக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்தா.
அவனுக்கு மனம் ஆஹ் அவனுக்கு மனம் தாங்க இருந்தா, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை இருந்தா.
ஆஹ் ஆமாச்சு,
அப்ப அதுல என்னத்தை காட்ட வர்றாரு, உன்னோட கிவிங்கை விட உன்னோட ஃபொகிவிங் தான் ரொம்ப முக்கியம். அதாவது நீ உன் பணத்தை கொடுக்கறத விட நீ காணிக்கையா செலுத்துகிற எல்லாவற்றையும் பார்க்கிலும் நீ உன் சகோதரனுக்கு கொடுக்கிற மன்னிப்பும் உன் சகோதரனோடு உனக்கு இருக்கிற உறவு முக்கியங்கிறது தான் ஆண்டவர் அங்க நமக்கு வலியுறுத்த வர்றாரு.
வண்டர்ஃபுல்.
ஸோ எல்லா இடத்துலையும் ஜீசஸ் வந்து பிதாவுடைய அன்பை குறித்து தான் நமக்கு வலியுறுத்துறாரு.
அதாவது நான் முதல் சொன்னது போல அன்பை விளங்க பண்ணினார்.
ம்.
அப்ப அவர் எதை நமக்கு விளங்கப்படுத்த வாரார்னா, பிதாவுடைய நிபந்தனையற்ற ஒப்பற்ற திரும்ப திரும்ப நம்மை நேசிக்கக்கூடிய அந்த அன்பை.
ம்.
ஆஹ் ஆனா நம்ம சொல்றோம் நம்ம நியாயப்பிரமாணத்துல இல்ல அப்படின்னு எல்லாம் சொன்னாலும், ஆனா இன்னும் நம்ம வந்து சட்ட திட்டங்களை வைத்து தான் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம். அவங்க அப்படி சொன்னனால நான் இப்படி சொன்னேன், அவங்க அப்படி செய்தனால இப்படி செய்கிறேன், அவங்க சபைக்கு ஒழுங்கா வராததுனால நாங்க அவங்கள பார்க்கறது இல்ல. அப்ப எல்லாமே திரும்ப நம்ம வந்து ஒரு நிபந்தனையோட தான் செய்கிறோம். ஆனா அவருடைய அன்பு நிபந்தனையற்றது. ஆனா நம்முடைய ஊழியமா இருக்கலாம், நம்முடைய கிரியையா இருக்கலாம், எதை எடுத்தாலும் அங்க ஒரு நிபந்தனையை நம்ம பார்க்க முடிகிறது. நம்ம ஒருவருக்கு ஃபேவரா இருக்கும் பொழுது அவங்க நமக்கு ஃபேவரா இருக்கிறாங்க. ஸோ இது இது எதுலையுமே வந்து தேவன் இல்லை. ஏன்னா பைபிள் தெளிவா சொல்லுது, தேவன் அன்பாக இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
ம். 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 ம்.
அப்ப அந்த அன்பு வந்து நிபந்தனையற்ற அன்பு, பாவிகளுக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்த அன்பு. இயேசு சொல்றாரு, உங்கள் பிதா நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே, அப்படி செய்தால் நீங்கள் அவருக்கு புத்திரராக இருப்பீர்கள். பரலோகம் போறதை விட அவருக்கு புத்திரரா இருக்கிறது தான் முதல் ப்ரையாரிட்டி.
ம். Awesome. Awesome.
So அவர் எதை சொல்ல வராரு அதை நம்ம கவனிக்காம, அதாவது என்னன்னு கேட்டா மெயின் மெனுவை விட்டுறோம், சைட் மெனுவை மெயின் மெனு ஆக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ ஹீலிங்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லது, நான் விரும்புறேன். இந்த ஊழியத்தில் அதெல்லாம் நடக் நடக் வெளிப்படுது, இன்னும் அதிகமா வெளிப்படும் நான் விரும்புறேன்.
வெளிப்படுது. ஆமா, ஆமா. வண்டர்ஃபுல்.
பட் இது எல்லாவற்றையும் பார்க்கல நான் விரும்புகிறது, அவர் எதை எனக்கு விளங்க பண்ணினாரோ அதை என் மூலம் இந்த உலகம் கண்டு கொள்ளணும்.
ம். சந்தோஷம் ஜி. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, ஃபாதரை ஜீசஸ் ரிவீல் பண்ணாரு, உள்ள நாம ரூம்ல பேசிட்டு இருக்கோம், அதை சொல்லுங்க.
ஆமா ஆமா, அதாவது நாம் இந்த பூமியில வாழுகிற கிறிஸ்துக்கள்.
ஆ, யா.
ஏன்னா வேதம் சொல்கிறது, பிதாவை குமாரன் வெளிப்படுத்தினார்.
ம்.
குமார் இயேசு சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டார். அப்ப இந்த உலகம் வந்து கிறிஸ்துவ நம்ம அறிவிக்கிறத பார்க்கலும் கிறிஸ்துவ எங்க காணணும்னு கேட்டா என் தனிப்பட்ட வாழ்க்கையில நான் கிறிஸ்துவ ரிவீல் பண்றேன், கிறிஸ்து பிதாவை ரிவீல் பண்ணார். அதாவது ஒரு கிறிஸ்தவனுடைய அல்டிமேட் கோல் என்னன்னு கேட்டா, ஏன்னா பைபிள் சொல்லுது, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு.
ம்.
குமாரனுடைய சாயல் என்ன? அவர் அவரை பரிபூர்ணமா எடுத்தா அவர் முழுமையான ஒரு அன்பு.
ம்.
ஸோ அவர் முந்தி நம்மில் அன்பு கூர்ந்தார்.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையும் ஜீசஸ் அவருடைய அன்பை தான் வெளிப்படுத்தினார். அவர் அற்புதம் செய்யும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா சொல் பைபிள் இருக்கும், அவர் மனதுருகி அப்படின்னா ஆஹ் பரிதாபப்பட்டு இல்லை, மனதுருகிங்கிற வேர்டு வந்து வேற. சில நேரம் நினைச்சிடறாங்க ஏதோ பாவப்பட்டு. ஆமா, ஆஹ் இல்ல இல்ல, அவர் மனதுருகி அப்படின்னு அவருக்குள்ள இருக்கிற அன்பை அவர் ஆப்ரேட் பண்ணி தான்
மனதுருக்கத்தை வந்து பாவம் பரிதாபம். வா, அந்த கம்பேஷன்.
அந்த அற்புதத்தை செய்கிறார். ஸோ எல்லாவற்றுக்கும் இது எல்லாவற்றுக்கும் பிரதான காரணம் என்னன்னு கேட்டா அவருடைய அந்த அன்பு, அகாப்பே.
அக்கா யா,
ஸோ அது இருந்துச்சுனாலே இன்னைக்கு நமக்குள்ள இவ்வளவு பிரிவுகள் இருக்காது. ஒருவர் ஒருவர் கடிந்து கொள்ள மாட்டோம், ஒருவருக்கு ஒரு விரோதம் ஒருவர் பேச மாட்டோம். ஏன்னா அன்பு திரளான பாவங்களை மூடும். என் வாய், நான் என்னுடைய வார்த்தைகள் எதை வெளிப்படுத்துகிறது? கிறிஸ்துவின் அன்பையா அல்லது இன்னொருவருடைய குறைய வெளிப்படுத்துகிறதா இருந்தா நான் வேற ஏதோ ஒரு காரியத்துல தான் வேலை செய்யறேன்.
அதாவது கிறிஸ்துவுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு
ஆஹ் அவர் சொல்லாத ஒண்ணா நம்ம,
நான் சொல்லாதது ஒண்ணு நான் பண்றேன்
ஆமா, அவர் எதை சொன்னாரோ அதை விட்டுட்டு அவர் சொல்லாத ஒண்ணா வந்து நான் அவருக்காக பண்ணிட்டு இருக்கேன், அவர் பேரால.
அவர் பேரால.
ஸோ என்ன சொல்றது, இது ஒரு அருமையான சொசைட்டி. இந்த இந்த நம்முடைய கூடுகை ரொம்ப அருமையான ஒரு கூடுகை. இது எப்படி இந்த உலகம் கண்டு கொள்ளணும்னு கேட்டா, நமக்குள்ள அந்த கிறிஸ்துவின் அன்பை நம்ம ஆஹ், ஒருவருக்கு ஒருவர் ஷேர் பண்ணும் பொழுது.
ம்.
ஸோ என்னுடைய நண்பர் ஒரு ஒரு கதை சொன்னார். ஒரு முறை ஒரு ஒரு ஆட்டோக்காரர் வந்து அவர் வந்து த- ரோட்ல நிக்கிறாரா, அவருக்கு ஆட்டோ நின்று போச்சான். இவர் வந்து அவசரமா ஒரு பயணம் போய்கிட்டு இருக்கிறவர் வந்து அந்த பிரயாணத்தை நிப்பாட்டிட்டு இவர் தனியா நிக்கிறதுனால ராணேறனால அவர்கிட்ட கேட்டாரா, என்ன என்ன ஆயிடுச்சு, என்ன செய்யணும்னு பார்த்து அவருக்கு அந்த ராத்திரில இவர் தன்னுடைய பிரயாணத்தை நிறுத்திட்டு உதவி செய்து ஆஹ், அந்த பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஆட்டோவை கொண்டு போறதுக்கு எல்லாம் உதவி செய்து முடிச்சதுக்கு அப்புறம் அவர் பார்த்து கேட்டாரா, நீங்க கிறிஸ்தவரான்னு கேட்டாரா. ஏன்னா இந்த உலகம் ஒண்ணு அறிந்திருக்கிறது, கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள்.
ம். ஒன்.
ஆஹ் கிறிஸ்து தன்னை எங்க வெளிப்படுத்தினான்னு கேட்டா சிலுவையில வெளிப்படுத்தினார். அப்படி அன்பிட உச்சத்தை சிலுவையில காட்டிட்டார். அதனால இந்த நாட்களை நான் எல்லாரோடையும் பேசும் பொழுது, ஏன்னா வல்லமையை பத்தி பேச நிறைய பேர் இருக்காங்க, அற்புதங்களை பத்தி பேச நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அன்புக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கிறதுங்கிற வெளிச்சம் வந்து நமக்கு ரொம்ப தேவையா இருக்கு.
ம் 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 ம்.
ஆஹ் அதாவது பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களை எனக்குள்ள அதை தான் ரொம்ப ஆஹ் காட்டிட்டு இருக்கிறாரு. எதை செய்யும் பொழுதும் எனக்குள்ளே நான் கேட்டுக்கிறேன், இது வந்து நான் அவருடைய அன்பினால நான் செய்யறேனா, இல்ல இதுல வந்து நான் என்னுடைய ஏதாவது ஒண்ணு மிக்ஸ் பண்றேனான்னு நான் எனக்குள்ளே அடிக்கடி கேள்வி கேட்டுக்கொள்வேன். அப்ப முழுமையா அவருடைய அன்பை வெளிப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நான் எதையும் செய்ய விரும்புறேன். ஆஹ் என்னோட இருக்கிறவங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்குறேன்.
ம்.
நன்றி ஜி உங்க டைமுக்காக. ம்.
Thank you thank you G. ஃப்ரான்ஸ்லேருந்து இவ்வளோ தூரம் வந்து என்னோட உங்களோட ப்ரெஷஸ் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்காக.
ஆமா, எனக்கும் அவருக்குமான உறவுல நாங்க சாலமன் ஜி, அவர் என்ன ஜின்னு கூப்பிடுவாரு. அவரை பல்வேறு விதங்களை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. ஆனா எங்களுடைய பல வருட நட்பும் உறவும் வந்து இப்படிதான் நாங்க ஒருவர் ஒருவர் அழைத்து கொள்வோம். யோவான் சுவிசேஷ புத்தகத்துல யோவான் எழுதியிருக்காரு ஜீசஸ் சொன்ன ஒரு விஷயத்த, எப்படி பிறர் நீங்க என்னுடையவர்கள் என்று அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு அழகா ஒரு விஷயத்த அங்க நான் மென்ஷன் பண்ணி காட்டுறாரு. உபதேசத்தினாலோ அற்புத அடையாளங்களினாலோ அல்லது பல்வேறு விஷயங்களை நீங்க செய்வதனாலோ நீங்க என்னுடையவங்க என்று அவங்க அறிந்து கொள்வதில்லை. மாறாக நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் என்னுடையவர்கள் என்று பிறரால் அறியப்பட்டிருப்பீர்கள்.
ம்
அந்த அன்பிலே ஒரு தெய்வீக சந்திப்பு இன்னும் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெளிப்படும். ஷலோம். நன்றி.
ஷலோம்.